அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 26, பழமொழி 24. நல் அவை கண்டக்கால் நாச்சுருட்டி, நன்று உணரா புல்லவையுள் தம்மை புகழ்ந்துரைத்தல் புல்லார் படை தறுகண் அஞ்சுவான் இல்லுள் வில் ஏற்றி இடைக் கலத்து எய்துவிடல். கல்லாத மூடர்கள் தம் ஒத்த கல்லாத மூடர்களிடம் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வார்கள் என்பது கருத்து. படித்தவர்கள் நிறைந்த அவையை பார்த்தவுடனேயே படிக்காதவனுக்கு பயம் வந்து தன்னுடைய நாக்கை சுருட்டி கொள்வானாம். ஆனால் தன்னை போல படிக்காத கூட்டத்திடம் பேசுகிற போது தன்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை என்று தற்பெருமை பேசிக் கொள்வான். இது எப்படி இருக்கிறது என்றால், எதிரிலே சண்டை நடந்து கொண்டிருக்கிற பொழுது வில்லும் அம்புமாக எதிரிலே இருக்கிறார்கள் என்று அஞ்சி பின்வாங்கி ஓடுகிறவன் ஒரு வீட்டுக்குள் போகிறான். அந்த வீட்டில் ஏற்கனவே ஒரு படை வில்லிலே அம்பை பொருத்தி கொண்டிருந்தால் எப்படி இருக்கும், அதுபோல என்று சொல்லுகிறார் இந்த பழமொழி. படிக்காதவர்களுக்கு படித்தவர்களை கண்டால் பயம் வருவது இயற்கை. எனவே தங்களுடைய நாவை சுருட்டி கொண்டு அடங்கி இருந்துவிட்டு அதே நேரத்தில் தன்னை ஒத்த படிக்காத கூட்டத்திலேயே தன்னை பற்றியே புகழ்ந்து கொள்ளுதல் என்பது, எதிரில் வருகிற அம்புக்கு பயந்து வீட்டுக்குள் சென்றால் அங்கே ஏற்கனவே வில்லும் அம்புமாக ஆட்கள் இருந்தால் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் என்று சொல்லுகிற பழமொழியை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பழமொழி: நல்லவை கண்ட கால் நாச்சுருட்டி, நன்று உணரா புல்லவையுள் தம்மை புகழ்ந்துரைத்தல் உள்ளார் உடை தருக்கன் அஞ்சுவான் இல்லுள் வில் ஏற்றி இடைக் கலத்து எய்துவிடல். நன்றி, வணக்கம்.